ஹலோ, ஹாய், என்ன யாருன்னு தெரியுதா? நான் தான் சீத்தாப்பழம். வெளியில குண்டா, உள்ளுக்குள்ள செம்ம பவர். என்ன சாப்பிட்டா உங்க உடம்புக்குள்ள என்னென்ன மாற்றம் நடக்கும்னு தெரியுமா? வாங்க ஒவ்வொருத்தரையும் நேர்ல பார்க்கலாம்.
நான் தான் பிரெயின். சீத்தாப்பழத்துல இருக்கிற வைட்டமின் B6, magnesium என்ன ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்குது. டென்ஷன், ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை எல்லாம் குறைஞ்சு நினைவாற்றல், கவனம் எல்லாம் சூப்பர் ஆகுது. படிக்கிற பிள்ளைகளுக்கும் வேலை பண்றவங்களுக்கும் சீத்தாப்பழம் ரொம்ப நல்லது. சீத்தாப்பழத்தை சாப்பிட்டா நீங்க ஹாப்பியா இருப்பீங்க.
நான் தான் ஹார்ட். சீத்தாப்பழத்துல இருக்கிற பொட்டாசியமும் ஃபைபரும் என்ன பிரஷர்ல இருந்து காப்பாத்துது. பிபி கண்ட்ரோல், கொலஸ்ட்ரால் லோ, ரத்த ஓட்டம் ஸ்மூத். நீங்க சீத்தாப்பழம் சாப்பிட்டா இதயம் சீராக துடிக்கும்.
நான் தான் குடல், டைஜஸ்டிவ் சிஸ்டம். எனக்கு இதுதான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். டயட்ரி ஃபைபர் நிறைய இருக்கிறதால கான்ஸ்டிபேஷன், கேஸ், அஜீர்ணம் எல்லாத்துக்கும் டாடா பை பை. குடல் சுத்தமா இருந்தா உங்க உடம்பே லைட்டா இருக்கும்.
நான் தான் எலும்பு. சீத்தாப்பழத்துல இருக்கிற கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் என்ன வலுவா வச்சிருக்குது. மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்றவை மெதுவா குறைய ஆரம்பிச்சிடும். வயசானவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
நான் தான் இம்யூன் சிஸ்டம். சீதாப்பழத்துல இருக்கிற வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன ஸ்ட்ராங்காக்க உதவுகிறது. நெஞ்சு சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன் என்கிட்ட வரவே முடியாது. உங்க உடம்புக்குள்ள ஒரு பாதுகாப்பு படை மாதிரி நான் இருக்கேன்.
நான் தான் ஸ்கின். என்னோட க்ளோ எங்கிருந்து வருதுன்னு தெரியுமா? சீதாப்பழத்துல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் வைட்டமின்ஸ் தான் காரணம். Dry skin, pimples, dull look எல்லாம் ஸ்லோவா குறைஞ்சு நேச்சுரல் க்ளோ வரும்.
நான் தான் மசில்ஸ். எனர்ஜி, ஸ்ட்ரென்த் இரண்டுக்கும் சீத்தாப்பழம் தான் சப்போர்ட். ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரிகவரி, தசை வளர்ச்சிக்கு உகந்தது. நான் இப்போ ஃபுல் சார்ஜ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத நீரிழிவு நோயாளிகள், அலர்ஜி, உடல் பருமன் உள்ளவர்கள் தவிர்ப்பது நல்லது. சீத்தாப்பழம் இனிப்பா இருந்தாலும் அதுக்குள்ள ஆரோக்கியம் நிறைய இருக்கு. சீத்தாப்பழத்தை அளவோட சாப்பிட்டா உங்க உடம்பில் உள்ள ஒவ்வொரு ஆர்கனும் thanks சொல்லும். இனிப்ப ரசிங்க, ஆரோக்கியத்தை பாதுகாப்போம். உங்களுக்கு இது போன்ற வீடியோக்களை பார்க்க தயவு செய்து எங்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய் பாய்.